அந்த இயற்கை மேல ஒரு அதீத காதல் வர ஆரம்பிச்சது. அதனால சரி இந்த வழியில நம்ம பயணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அறிவும் என்னோட மனதும் என்னை வந்து எப்படி சொல்லணும்னா வழிநடத்தி கொண்டு போணுச்சு. ஸோ அதனால தான் இன்னைக்கு என்னோட விஷயத்த நான் இப்படி கொண்டு போறேன். இது மாதிரி ஒவ்வொரு இளைஞரும் யோசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு சமூக மாற்றத்தையும் ஒரு சமூக கோட்பாடை சரியான விதத்துல பயன்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு புரிதலோட இந்த வருஷத்தை நாங்கள் தொடங்குறோம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பா எங்களுக்கு தேவைப்படுது. ஸோ உங்களுக்கு நான் இப்போ பேசுன விஷயங்கள் சரின்னு பட்டா சரின்னு சொல்லுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை வச்சுதான் நான் வந்து எப்படி பயணிக்கணும், நான் தவறு பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் எடுத்த முடிவுகள் சரியா தப்பா, இது எல்லாமே நீங்க சொல்ல போற கமெண்ட்ல தான் இருக்கு. கண்டிப்பா நான் எடுத்த முடிவுல எந்த மாற்றமும் நான் வைக்க போறது கிடையாது. ஸோ எடுத்த முடிவு என்னைக்குமே நான் சரியா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்களுக்கு இதுதான் தேவை. ஏன்னா இன்னைக்கு ஜென்சி கிட்டு ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்றோம். ஆனால் அந்த ஜென்சி கிட்ஸு எந்த மாதிரிலாம் மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம சோஷியல் மீடியால, யூடியூப்ஸ்ல, கட்சி மீட்டிங்ல நிறைய விஷயத்துல பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்கள இன்னைக்கு சேஞ்ச் பண்ண முடியுமா எனக்கு தெரியல. ஸோ என்னோட டார்கெட் பார்த்தீங்கன்னா 6வது படிக்கிற மாணவர்கள்லேருந்து 8வது படிக்கிற மாணவர்கள். எதுக்கு இதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அவங்க மதில் மேல் பூனை மாதிரி இப்படி சாயலாமா அப்படி சாயலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் சாயறதுக்கு தயாராக இருப்பாங்க. அவங்க சரியான கோட்பாட்டில் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு 10 வருஷம் அவங்களை கையில் எடுத்து, என்னோட இலக்கு என்னன்னா ஒரு 100 பேரை 10 வருஷம் அவங்கள கையில் எடுத்து அவங்கள மானிட்டர் பண்ணி அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, அவங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கணும் என்ன கற்றுக் கொடுக்க கூடாது, இதெல்லாம் சர்வே பண்ணி அவங்களுக்கு ஒரு அனலிட்டிக் ஸ்டேட்டஸை நம்ம கொடுக்கும்போது அந்த 10 வருஷம் முடிவுல கண்டிப்பா அவங்க ஒரு சரியான ஒரு மனிதரா இந்த உலகத்துக்கு அவங்க வெளில வருவாங்க. அந்த 100 பேரை நம்ம சரியாக பயன்படுத்தி உருவாக்கும் போது அந்த உருவாக்கின பிறகு அந்த 10 வருடம் கழித்து அவங்க ஒரு 100 பேரை உருவாக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களோட அறிவியலை மற்றவங்கள்ட்ட அவங்களோட அறிவையும் அவங்களோட கலாச்சாரத்தையும் அவங்களோட பண்பாடையும் அவங்க என்ன கத்துக்கிட்டாங்களோ அந்த விஷயத்தை அனைத்தையுமே மற்றவங்கள்ட்ட சொல்லி கொடுக்கும்போது அந்த 100 1000மா மாறும், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் 10,000மா மாறும், 10,000க்கு அப்புறம் லட்சமா மாறும். இப்படிதான் நம்மளோட சர்வே இருக்கு. ஏன்னா வந்து ஒரு நபரால இது மாற்ற முடியாது. ஸோ இது ஒரு பெரிய சர்க்கிள், பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் தேவைப்படுது. கண்டிப்பாக இதனால கொண்டு போக முடியும்னு ஒரு முழு மனதோட நம்பி தான் நான் இறங்கியிருக்கேன். இந்த வருஷம் அதுக்கான தொடக்கத்தை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வர ஏப்ரல் மாதம் இதை அறக்கட்டளையாக மாற்றுறதுக்கான விஷயங்கள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அறக்கட்டளை சார்பாக என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அத்தனை விஷயங்களும் இந்த Valviyal Kalvi மூலமாக நாங்கள் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். அதனால உங்களோட முழு ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவைப்படுது. இதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு என்ன தேவை அப்படின்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. நாங்க பண்ற விஷயங்கள் சரியா தப்பான்றது யார் சொல்லி தெரியும்னா நாங்க என்ன பண்றோன்றத பார்த்துட்டு இருக்க உங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். ஸோ அதனால நாங்க என்ன பண்றோம், அது சரியா தப்பா, அதை எப்படி வழிநடத்தி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க.